தோழி மங்களம் உண்டாகட்டும், நலமுடன் வாழ்வாய்.
படிக்கிறீங்களே.
அம்மா வணக்கம்மா.
உனக்கு மங்களம் உண்டாகட்டும். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
ஆமா, நான் பதினாறு வந்து இங்க புதூர்ல பால்வாடி வச்சு நடத்துறேன்.
இல்ல அப்படி உங்களை ஆசீர்வாதம் பண்றேன். சரி, இதற்கு முன்னாடி உங்களை முன்னாடி பின்னாடி நான் பார்த்ததே இல்லையே.
ஏன் பார்த்துட்டு போங்க, இப்ப என்ன மோசம் போச்சு?
ஏய், பெண்ணு மாதிரி நடந்துக்க. நான் ரொம்ப ஒரு மாதிரி.
முன்ன பின்ன பார்த்தது இல்லையேன்னு சொல்ல வந்த பெண்ணாக பிறந்தப்பட்டால் அச்சம் மடம் ஞானம் பயிர் போட இருக்கணும் முதல்.
ஓ சரிம்மா சரிம்மா சரி.
சரியா? உன்னுடைய பேர் என்ன?
என் பேர் காட்டுராணி.
ராணி. சரி, அது என்ன முன்னாடி இடமொழி?
சுருக்கமா காட்டுன்னு சொல்லுவா, அப்பப்ப காட்டு.
இவளல்லவா உத்தமி.
அம்மா,
உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேரு கெளுத்தி குஞ்சு.
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
கெளுத்தி குஞ்சுன்னு சொல்லியிருக்கேன்.
உங்க அம்மா பேரு?
எங்க அம்மா பேரு கெண்ட குஞ்சு, ஐர குஞ்சு, புறா குஞ்சு
தாத்தா பேரு? பாட்டி பேரு? உடன் பிறந்த அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க.
யாராரு?
பூனை குஞ்சு, ஆனை குஞ்சு, எலி குஞ்சு.
ஐயா என்னடி குஞ்சு குடும்பமா?
எங்க குடும்பத்துக்கு குஞ்சுனா ரொம்ப பிடிக்கும்.
அவுச்சு தின்னுங்க.
இதுக்கு மேல நான் கேட்க விரும்பல.
சரி சரி
சரி, உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
சரி, எப்படிமா இருக்கு?
ரொம்ப அழகா இருக்கீங்க. இப்படி ஒரு சிரிப்பா எங்க எந்த ஒரு முறை நீங்க மட்டும் சிரிக்க?
சிரிக்காத. ஆமாமா.
ஏ பேய் உனக்கு என்ன வேண்டும்?
ஓ
பூரா லூசு.
ஆகிய அப்பா வந்தாங்களா?
வந்தாருமா, சொன்னாருமா, நம்ம மூணு பேர்த்தையும் இன்னைக்கு காட்டிக்கிட்டே போக சொல்லியிருக்காரு.
வந்து ஏதாவது விஷயம் சொன்னாரா? என்ன சொன்னாரு? இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னா வேலையை விட்டு நிக்கிறவன் கொடுக்குற சம்பளத்தை குறைச்சிருவேன், ஜாக்கிரதை.
அடே அப்பா, இங்க புதூர்ல அப்படியே கலெக்டர் பதவி கொடுத்துருக்கீங்க.
ஆஹ் அடேங்கப்ப, காவல ஒழுங்கா பாருங்க முத. ஆகிய அப்பா வந்து என்ன சொன்னாரு?
நம்ம மூணு பேர்த்தையும் இதுக்கு போக சொல்லியிருக்காரு.
எதுக்கு காவல போய் என்ன பண்ணணும்?
காவலுக்குமா காவல் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆளோட சோடு பரவாயில்ல சொல்லியிருக்கேன்.
ஆகையால் அதான் பாருங்க, அழகான ஒரு நந்தவனம், மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவதும் மரம் கொத்தி பறவைகள் எல்லாம்
சேர்ந்து டக் டக்.
டக் டக் என்று ஓசையிடுவதும் ஆகிய அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி,
உங்களுக்கு எப்படி இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா கிண்ணன்னு இருக்கு.
ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
சரி, அப்பா எனக்கு ஆடணும் பாடணும் எதையாவது அவுத்து போட்டுட்டு ஓடணும் ஓடணும்.
சரி, வந்ததுல இருந்து நானா பாடுறேனே, எனக்காக ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களேன். என்ன தோழி?
யார் நானு?
ஆமா, நான் பாடுனேன்.
நான் பாட
ஏதாவது வாங்கி இவங்க பாடுங்க, நீங்க ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க.
சரி, நாங்க பாடுறது இருக்கட்டும். இங்க வாடி அடிய அடிய பாட்டுன்னு அம்மா பாடுறத விளையாட்டு நம்ம பாட போறா.
பாரி பாரி பாரி. ஆ சொல்லுடி.
சாந்தி, நீனும் பொம்பளை நானும் பொம்பளை, சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடி இருக்கோம் புதூர்ல.
இல்லடி சந்தேகம். கூடாம கூடி இருக்கோம். ஆமாடி ஆமா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஒண்ணுக்கு போயிட்டு வந்துருவோமா?
ஏன் அறிவு இதுதான் விளையாட்டு பேசிக்கிட்டு ரகசியமா?
ஏன்டி?
வேற என்னமோ சொல்ல வர போல நினைச்சுக்கிட்டேன் நானு.
சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடுவோமா?
என்ன விளையாட்டு?
நான் அம்மாவை கூப்பிட்டு இந்த விளையாட்டு சொல்லுவோமா?
ஏன் அம்மா சிறிது ஓய்வு எடுக்கட்டுமே.
உனக்கு விளையாட்டு ஏதாவது ஒரு விளையாட்டு சொல்லுவேன்.
ஆ நான் சொல்லு, நான் சொல்றத நீ செய்றியா?
என்ன விளையாட்டு சொல்லு.
அதாவது நான் கண்ணை மூடிக்கிட்டு மண்ணள்ளி கண்ணுல கொட்டிக்குவேனா, நீ கண்ணை திறந்துட்டு மண்ணள்ளி கண்ணுல கொட்டிக்குவியா?
அடியே, இதெல்லாம் பழைய விளையாட்டு, புதுமையான விளையாட்டு சொல்லுடே.
இப்படி செஞ்சா என்ன, இல்ல அப்படி செஞ்சா என்ன?
எப்படி எப்படி
நான் வந்து அம்மாவா, நீ வந்து அம்மாவா, நான் வந்து அப்பாவா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்குமா?
சரி, உன்னைய கொண்டு போய் எந்த தொட்டியில ஒரு அம்மா தலை நீ சொல்ற விளையாட்டு எனக்கு பிடிக்கவே இல்லை.
அம்மா வாங்கம்மா.
அம்மா கிட்ட நான் ஒரு விளையாட்டு சொல்லு. அம்மா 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 அம்மா,
உங்க பஞ்சாயத்து அம்மாட்ட சொல்லுங்க.
சொல்லுங்க தோழி,
இப்ப நம்ம மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு புதூர்ல நல்ல விளையாட்டை விளையாடணும்.
என்ன விளையாட்டு விளையாடுவோம்
நான் சொன்னா ஆமான்னு சம்மதிப்பீங்களா?
சொல்லுங்க. முத எப்படி விளையாட்டுன்னு?
நம்ம மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு புதூர் ஆம்பளைகளுக்கு நம்ம புள்ள பத்து விளையாடணும்.
ம்,
ஐயோ,
மூஞ்சிய பாரு, மூஞ்சி முகரை.
எனக்கு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுன்னா இன்னைக்கு விடியறதுக்குள்ள நான் புள்ள பத்து ஆகணும்.
ஏற்கனவே தூக்கம் தாங்க முடியல.
அத நீ பண்ணு போய். சரியா? நாங்க ரெண்டு பேரும் காவலுக்கு வந்திருக்கோம், காவலை மட்டும் தான் பார்ப்போம். ஒழுக்கமா பேசுங்க.
எனக்கு என்னன்னே தெரியலமா, வர வர எனக்கு அந்த ஆசைதாம்மா வருது.
வரும் வரும் வரும். உம், உன் பொட்டிய நொறுக்குனா வருமா?
ஏமா ஏன் பெட்டி எடுக்கிறது?
ஒட்டியா?
அவ கொண்டு வந்த பொட்டிய சொல்ல. ஆக எல்லார் மனசுலயும் ஒரு ஆசைகள் இருக்கும் தோழி.
ஆமாமா
இப்ப நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்களா? யாரை காதலிக்கிறீங்க
பேர் சொல்ல மாட்டேன்.
ஆமா, ஏன்னா சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க.
அவர் யார் தெரியுமா?
யாரு
அதை என் வாயால எப்படிமா நான் சொல்றது? அதாவது
யாரை காதலிக்கிறீங்க?
அதாவது வீ வீரத்தேவன், அதாவது உங்க அண்ணனை நான் தாம்மா காதல் பண்றேன்.
என் அண்ணனை காதலிக்கிறீங்களா?
ஆமா,
அந்த விஷயம் எங்க அண்ணனுக்கு தெரியுமா?
ஆனா உங்க அண்ணனுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு பொத்தி பொத்தி வச்சிருக்காரு.
சரி, நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்றது. நீ யாரையாவது காதலிக்கிறியா?
ஆமாம்மா, நானும் எப்ப கேப்பீங்க கேப்பீங்கன்னே நினைச்சுக்கிட்டேன்.
யார சொல்லுங்க?
யார் தெரியுமா?
யார?
உட்காந்துருக்காரு பாருங்க.
ஏன் அவர் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
அவர் காலை நீட்டிட்டு யாருக்காக உட்கார்ந்துருக்காரு?
யாருக்காக?
இதுக்காக அவர் உட்கார்ந்துருக்காரு. இதுக்கு
ஆமா, பாவம்.
அம்மா அம்மாவுக்கு என் இதை பார்த்தாலும்னா அந்த தொப்புல பார்த்தாலும்னா அம்மாவுக்கு
சிரிப்பே ஒரு சிரிப்பு தாண்டி.
ஐயோ, நீ யார காதலிக்கிற நீ?
அடி ஒரு டீ கப்பு கிடந்தா குடுடி ஒட்டிக்கிறண்டி. ஐயோ வெக்கமா வேற இருக்கு தனியா.
ஆகிய நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
சண்டாளி அடி ஏன் இப்படி ஆசை?
ஆரியத்துல குந்தா இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும். வரக்கூடியவர்கள் எல்லாம் வந்து சந்திக்கக்கூடிய எல்லாம் சந்திச்சு நிறைய பேசணும்னு எதிர்பார்க்கிறேன். ஆகிய ஆடலும் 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 ஆணவம் போக்கிடும் அருளாதல்.
வானிலே வெட்டப்பட்ட வண்ண நீரோ, வானிலே வெட்டப்பட்ட வண்ண நீரோ, வண்ண வண்ண கிளைகளும் பிடிவாதம், வண்ண வண்ண கிளைகளும் பிடிவாதம். அன்னங்களாக போனால பரசுரையா எங்கு எங்கேயோ கொஞ்சம் புகழ நிலையா. அடுத்தவங்க குத்தமில்லை இந்த ஆசையா, அடுத்தவங்க குத்தமில்லை இந்த ஆசையா. ஆரவாரம் ஒரு பக்கம் உங்க வாசையா, ஆரவாரம் ஒரு பக்கம் உங்க வாசையா. என்னதான் வரட்டாலும் ஒரு பறவை கூட இந்த இடத்தை விட்டு போக மாட்டேங்குது. என்ன காரணம்? ஞான பறவைகள்.
ஆமாம்மா.
நான் கேள்வி நிறுத்த யாராவது பெரியவர்கள் வந்தால் அவர்கள் தாங்கள் இருவருமே தக்க முறையில் உபசரிக்க வேண்டும்.
சரிம்மா
எதா இருந்தாலும் உடனே எனக்கு தகவல் கொடுங்க.
சரிம்மா,
பாருங்க செல்வம் ஆளோலம் சோ சோ.
நீங்க போங்க மாமா. போயிட்டு வரவா?
இப்ப பட்டு வரைய ஓமான்னு கூப்பிடு.
போயிட்டு வரவா?
என்ன ஏய் உன்னை கூப்பிடு, என்னை கூப்பிடாத.
சும்மா இருந்தா
விரதத்துல இருக்கேன். ஏய் இமயமலை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
சொல்றத கேளு மாமா.
என்னடி
கூலிச்சாமியை மட்டும் விட்டுட்டு இங்க மூணு பேர் வாங்க.
ஏ
போயிட்டு வரவா?
புரோஜனம் பார்க்கறியா?
போயிட்டு வரவா?
ஏய் ஒண்ணு எடுத்தா ஒண்ணு இலவசங்கிறான்ல.
போயிட்டு வரவா?
என்ன எல்லாருக்கும் கம்பெனி, எனக்கு கம்பெனி கொடுத்து போறா.